ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவபுராணம் பாகம் இருபதுல மனதால் நினைத்தாலே பாவங்கள் விலகக்கூடிய பஞ்சபூத லிங்கங்களும் அவைகள் அமைந்துள்ள முக்கிய தலங்களையும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக இதுக்கு முன்னாடி இந்தந்த ஸ்தலத்துக்கெலாம் போயிட்டு வந்திருப்போம். நமக்கே தெரியாது நம்ம போன ஸ்தலம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு. இன்னும் ஒரு சிலர் ஒரு சில ஊர்களுக்கெல்லாம் போகும்போது ஒரு திருமணத்திற்காகவோ இல்லை வேறு ஏதாவது நிகழ்ச்சிகளுக்காகவோ போகும் பொழுது அந்தந்த ஊரில் இருக்க முக்கியமான ஸ்தலங்கள் தெரியாமல் திரும்பி வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் கேள்விப்படுவாங்க, இந்த ஸ்தலத்துக்கு போனால் நல்லது, இவ்வளோ நல்லது, அது இதுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுவாங்க. ஆகா, வாய்ப்பு கிடைக்கும் போது தவற விட்டுட்டோமேன்னு நிறைய நண்பர்கள் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கூட வருத்தப்பட்டிருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே இன்னும் ஒரு சிலரும் இருக்காங்க. அவங்க வீட்டு வாசல்லையே இந்த மாதிரி ஸ்தலங்கள்லாம் இருக்கும். அதாவது அவங்க வாழும் ஊர்லேயே வந்து இந்த மாதிரி திவ்ய தேசங்கள், திவ்ய ஸ்தலம்லாம் வந்து இருக்கும். அதோட அருமையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. வெளியே எங்கெங்கேருந்தோ வருவாங்க, ஆனால் நம்ம போக மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோன்னா மதுரையிலேயே பிறந்து வளர்ந்துருப்பான். ஆனால் அவன் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கே போகாமல் அவன் வாழ்க்கையை முடித்து கொண்டவனு இருக்கான். எப்பயாவது ஒரு வாட்டி போவான், வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இன்னும் ஒரு சிலரோ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து போவாங்க. அதே மாதிரி தான் திருச்சி எடுத்துக்கிட்டோன்னா உச்சி பிள்ளையார் கோவில், அங்கே இருக்கவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கமும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லேயும் வந்து ஒவ்வொரு முக்கியமான ஸ்தலங்கள் வந்து இருக்கும். அதோட அருமையெல்லாம் வந்து அங்கங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது. பரிகாரம் பூஜைன்னு நம்ம எங்கெங்கேயோ தேடி போவோம். ஆனால் ஒரு சில ஸ்தலங்கள் நம்ம மனதால் நினச்சாலே போதும், ஆத்மார்த்தமாக அங்கே போயிட்டு வந்தாலே போதும். அதாவது இறைவனை பிரார்த்திப்பதன் மூலமாக அந்த ஸ்தலத்தை நம்ம அடையலாம். அப்படிப்பட்ட திவ்யமான ஐந்து திருத்தலங்களை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். பஞ்சபூதங்கள் வீற்றிருக்கும் நம்மளோட சிவபெருமானோட ஐந்து முக்கியமான பஞ்சபூத ஸ்தலங்களை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். மனதால் நினைத்தாலே கோடி புண்ணியம். ஒரு நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சிவன் மட்டும் எப்படின்னா ரொம்ப கோபக்காரங்க அது இதுன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். கோபமும் இருக்கும், குணமும் இருக்கும். கேட்குறவங்களுக்கு கேட்குற வரத்தை கொடுத்தவர் நம்பி போயிட்டோம் அப்படின்னா நல்லது கெட்டது எதுவும் பார்க்க மாட்டார், அள்ளி கொடுத்துருவார். இது எல்லாமே நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் அவர் ஒரு சில ரொம்ப மோசமானவங்களுக்கு தீய விளைவுகளையும் ஏற்படுத்துவார். மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணமும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கெட்டதை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவனோட வாழ்க்கையில் நிறைய பாதிப்பையும் உண்டாக்குவார். நம்ம நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லலாம். அந்த ஒரு சில உதாரணங்கள் நம்ம தவிர்த்தரலாம். அதனாலே ஒரு சில முக்கியமான ஸ்தலத்துக்கெலாம் ஒரு சில பெரிய அளவில் இருக்கவங்களாம் அது போக மாட்டாங்க. ஐயோ இங்கே போனால் ஏதாவது ஆயிரும் அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதை என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பாமர மக்களும் ஐயோ இந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னா, சிவபெருமானோட இந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னா கெட்டது நடந்துடும் நம் அப்படின்னு பயப்படுறாங்க. பயப்படவே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப அன்பானவர், அன்பே சிவம். சிவம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. நீங்கள் வணங்குற ஒவ்வொரு கடவுளும், ஒவ்வொரு தேவர்களும், ஒவ்வொரு முனிவர்களும், ஒவ்வொரு குருமார்களும் அவருடைய படைப்பு தான். அவரோட அனுமதி இல்லாமல் எதுவுமே இங்கே நடக்காது. நல்லா அதை வந்து புரிஞ்சுக்கணும். அனைவரும் எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட இருந்து வெளிப்பட்ட ஒரு சக்தி தான். இதை நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ மனதால் நினைத்தாலே பாவங்கள் விலகக்கூடிய அந்த பஞ்சபூத லிங்கங்கள் அமைந்துள்ள திவ்ய ஸ்தலம்லாம் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல பஞ்சபூத தலங்கள்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது எங்கெங்கே இருக்குன்னு வந்து பார்த்துடலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து தான் நம்ம வந்து பஞ்சபூதங்கள்னு வந்து குறிப்பிடுறோம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் இந்த பஞ்சபூதங்களினால் ஆனதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து இதில் வந்துருக்கும். இந்த பஞ்ச சக்தியில் பஞ்சம்னா ஐந்து, இந்த ஐந்து விஷயங்களும் சேர்ந்ததாக தான் ஒரு படைப்பு வந்து படைக்கப்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா இதில் ஏதாவது ஒரு விஷயம், இந்த பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்துருக்கும். அப்படி தான் இந்த பிரபஞ்சமே இது படைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகம் மட்டும் கிடையாது, நம்ம வாழ்கிற பூமி மட்டும் கிடையாது, இந்த பிரபஞ்சமே இந்த பஞ்சபூத சக்தியால் தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பஞ்சபூதங்களுக்கும் மூலவராக ஒருத்தர் வந்து விளங்குறாரு, அவர் தான் நம்மளோட சிவபெருமான். இப்படி ஒவ்வொரு பூதங்களுக்கும் ஒரு ஈசன் வந்து ஒரு லிங்க வடிவில் வந்து அவர் வந்து அவதரித்து அனைவரையும் காத்தருள்கிறார். இதில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பஞ்சபூத தலங்களும் நம்ம தென்னிந்தியாவில் தான் இருக்குது. அதில் நாலு தமிழ்நாட்டில் இருக்குது, ஒரு ஸ்தலம் மட்டும் ஆந்திராவில் வந்து இருக்குது. சரி, இப்போ வாங்க நம்ம வரிசையாக ஒவ்வொரு ஸ்தலமும் எங்கெங்கே இருக்குன்னு வந்து கிளியராக வந்து பார்த்துடலாம்.
முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஸ்தலம் வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற சிவபெருமான் பஞ்சபூதத்தில் ஒன்றான நிலத்திற்கு அதிபதியான லிங்கேஸ்வரராக இங்கே வந்து காட்சி கொடுக்கிறாரு காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர். இங்கே இருக்கும் லிங்கத்தின் பெயர் வந்து பிருத்திவி லிங்கம். இடம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவில்கள் நிறைந்த ஒரு மாவட்டம், கோவில்கள் நகரம்னு நம்ம வந்து சொல்லுவோம். காஞ்சிபுரத்தில் வாழ்கிற மக்கள் வந்து ரொம்பவே கொடுத்து வச்சவங்க. ஏன்னா அங்கே திவ்ய தேசங்கள் வேறு ஏகப்பட்டது இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அஞ்சு ஆறும் அங்கே இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேச பயணத்தில் நானே அங்கே அஞ்சு ஆறு திவ்ய தேசங்களுக்கு வந்து போயிருக்கேன். ஒவ்வொரு பெருமாளும் அவ்வளோ அழ அழகாக வந்து காட்சி வந்து கொடுப்பாங்க. இதில் பஞ்சபூத ஸ்தலத்தில் ஒன்றான ஏகாம்பரநாதரும் அங்கு வீற்றிருப்பது கூடுதல் ஒரு சிறப்பு அந்த ஒரு மாவட்டத்திற்கு. இந்த திருத்தலத்தில் இருக்கிற மூலவரை ஏகாம்பரேஸ்வரர், ஏகாம்பரநாதர், திருவேகம்பர் என்ற பெயர்களால் வந்து அழைக்கப்படுறாங்க. தாயார் காமாட்சி, தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் சிவகங்கை குளம். பஞ்சபூத திருத்தலத்தில் இரண்டாவது திருத்தலத்தை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க இந்த வீடியோவில். திருவண்ணாமலை நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இங்கே வந்து சிவபெருமான் அக்னி சொரூபமாக, அதாவது பஞ்சபூதத்தில் நெருப்புக்கு உரியவராக இங்கே வந்து காட்சி கொடுக்குறாரு. இங்கே இருக்கிற லிங்கம் வந்து அக்னி லிங்கம் அல்லது ஜோதி லிங்கம், இந்த இரண்டு பெயரால் வந்து அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் இருக்கிற லிங்கம் மட்டும் கிடையாது, இந்த மலையே, இந்த திருவண்ணாமலையே சிவலிங்கம் தான். சிவனோட ரூபம்தான் இந்த லிங்கமே. இதை அனுபவமாக உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். வெறும் வாய் வார்த்தையால் வந்து சொன்னால் புரியாது. ஒரு முறை வாழ்க்கையில் நீங்கள் கிரிவலம் போயிட்டு வாங்க, அதை நிச்சயமாக நீங்கள் வந்து உணர்வீங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக இருக்கணும் உங்களோட பயணம். ஆத்மார்த்தமான பயணத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமாக சிவபெருமானை நீங்கள் உணரலாம். வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை கிரிவலம் போங்க திருவண்ணாமலைக்கு, நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த திருத்தலத்தின் மூலவர் அண்ணாமலையார், தாயார் உண்ணாமுலையாள். சிறப்பு கார்த்திகை தீபம். இங்கே இருக்கிற திருவிழாக்களில் இந்த திருத்தலத்தின் முக்கியமான திருவிழான்னு பார்த்தோம்னா கார்த்திகை தீபமும், அப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த மலையை சுற்றி வரும் கிரிவலமும், அடுத்ததாக சிவராத்திரி. இந்த மூணு தான் இந்த கோவிலில் நடக்கிற மிகவும் முக்கியமான திருவிழாக்கள்.
அடுத்ததாக பஞ்சபூத ஸ்தலங்களில் மூன்றாவது ஸ்தலமாக நீரின் அதிபதியாக விளங்கும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில். இந்த திருத்தலம் திருச்சி மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் மிகப்பெரிய ஒரு சிவன் கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலிருந்து சரியாக ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து ஸ்ரீரங்கமும் இருக்குது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க, ஸ்ரீரங்கத்துக்கு வந்து வருவாங்க. வெளி மாவட்டங்கள், ஏன் வெளிநாட்டில் இருக்கவங்க கூட ஸ்ரீரங்கத்துக்கு வந்து வருவாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க இந்த திருவானைக்கோவில் வந்து தரிசனம் செய்யாமல் போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வரும், அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர்லேயே வந்து திருவானைக்கோவில் இருக்குது. அதுவும் காவிரி ஆற்றங்கரை கரையிலே இருக்குது. பஞ்சபூதங்களில் நீரின் அதிபதியாக சிவபெருமான் விளங்குகிறார். மூலவர் திருவானைக்கா உடையார் அல்லது திருவானைக்கா உடைய நாயனார். உற்சவர் சந்திரசேகரர். தாயார் உலக ஆண்ட நாயகி அகிலாண்டேஸ்வரி. தலவிருட்சம் வெண்ணாவல். தீர்த்தம் நவதீர்த்தங்கள், காவிரி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சந்திர தீர்த்தம். வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அருமையான ஒரு கோவில். திருச்சி காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இந்த ஒரு ஸ்தலம், நீரிற்கு அதிபதியான திருவானைக்கோவில் ஸ்தலத்துக்கு கட்டாயமாக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அடுத்ததாவது நான்காவது ஸ்தலமாக நம்ம பார்க்க போகிற ஸ்தலம் பஞ்சபூதங்களில் ஆகாயத்திற்கு உரியவரான சிதம்பர நடராஜர் திருக்கோயில். சிதம்பரத்தில் உள்ள இந்த திருக்கோயிலை வந்து சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் என்றும், சிதம்பரம் தில்லை கூத்தன் கோயில் என்றும், சிதம்பரம் கோயில் என்றும் வந்து மக்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூன்று வகையான பெயர்களால் இந்த திருத்தலம் வந்து அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் வந்து சிதம்பரம்ங்கிற ஊரில் வந்து இருக்கு. மாவட்டம் வந்து கடலூர் மாவட்டம். இப்போ இங்கே இருக்கிற மூலவர் சிவபெருமானுக்கு பல பெயர்கள் வந்து உண்டு. அது என்னென்னா திருமூலநாதர், கூத்தப்பெருமாள், சபாநாயகர், விடங்கர், மேருவிடங்கர், தட்சிண மேருவிடங்கர், ருத்திரர், ஆருத்திரர், பொன்னம்பல கூத்தர், பொன்னார்மேனியார், பொன்னன், பொன்வண்ணர், பொன்னுசுவாமி, தில்லைவனநாதர், தில்லை நாயகர், தில்லைவாசர், கனகசபை, கனக சபாபதி, கனகசுந்தரம், கனகரசர், கனகரத்தினம், சபாரத்தினம், சபாபதி, சபேசர், ஸ்ரீசபா, திருச்சபைநாதர், திருச்சிற்றம்பலநாதர், சிற்றம்பலம், அம்பலநாதர், அம்பலவாணர், அம்பலத்தரசர், ஆடலரசர், ஆடிய பாதம், கொஞ்சித பாதம், நடன சிவம், நடன சபாபதி, நடராசர், நடராசமூர்த்தி, நடராச சுந்தரம், மோகன நடராசர், நடேசர், நடேசமூர்த்தி, நடேஸ்வரர், தாண்டவமூர்த்தி, தாண்டவராயர், ஆனந்த தாண்டவர், சிதம்பரநாதர், சிதம்பரமூர்த்தி, சிதம்பரேஸ்வரர் என்ற பெயர்களால் இங்கே இருக்கிற சிவபெருமான் அழைக்கப்படுகிறார். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இருக்க மூலவருக்கு வந்து இவ்வளோ பெயர்கள் வந்து உண்டு. இது மட்டும் இல்லாமல் உற்சவரோட பெயர் வந்து நடராஜர், கனக சபைநாதர், தாயார் உமையாம்பிகை, சிவகாம சுந்தரி, தலவிருட்சம் தில்லை மரம், தீர்த்தம் சிவகங்கை, பரமானந்த கூபம், வியாக்கிரபாத தீர்த்தம், அனந்த தீர்த்தம், நாகேச்சேரி பிரம்ம தீர்த்தம், சிவப்பிரியை, புலிமேடு, குய்ய தீர்த்தம், திருப்பாற்கடல். மிகவும் விசேஷமான ஒரு திருத்தலம் இது. ஆகாயத்திற்கு உரியவரான தில்லைநாதரை கண்டிப்பாக நீங்கள் தரிசனம் செய்யணும். நிச்சயமாக நல்லதே நடக்கும். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற திருத்தலம் திருக்காலத்தி காளத்தியப்பர் கோவில். இந்த ஸ்தலம் தான் வந்து நம்ம காளஹஸ்தி அப்படிங்கிற பெயரால் வந்து சொல்லுவோம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சித்தூர் மாவட்டத்தில் வந்து இருக்குது, ஆந்திர பிரதேசத்தில். திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற தோஷம் உள்ளவங்களாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய இன்னொரு சிறப்பும் இருக்குது. கண்ணப்பர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன் பக்தர்களுக்கு கண்ணப்பரை தெரியாமல் இருக்க முடியாது. தன்னுடைய கண்களையே அர்ப்பணித்தவர் தன்னோட சிவனுக்காக. அப்படிப்பட்ட கண்ணப்பர் தோன்றிய இடமும் இங்கே தான் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கட்டாயமாக பார்க்கலாம். கோயில் பக்கத்து இந்த மலை மேலே ஏறி போனீங்கன்னா கண்ணப்பர் வந்து அவருக்கான ஒரு திருத்தலமும் இருக்கும். அங்கே வந்து சிவனுக்கு வந்து அவர் எப்படி பூஜை செய்தார், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இறைவனாகிய சிவபெருமானின் கண்களிலிருந்து இரத்தம் வருவதை பார்த்த கண்ணப்பர் தன் கண்களை எப்படி எடுத்து கொடுத்தாரு, அந்த மாதிரியான படங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சிறப்பான ஒரு கோயில். சிற்பங்கள், சிலைகள் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற கோவில் வந்து நம்மளோட சோழ மன்னர்களால் ஒரு கட்டிய கோயில் தான். ஆனால் இப்போ வந்து இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் வந்து ஆந்திர பிரதேசத்தோடு வந்து சேர்ந்துருக்கு. காளஹஸ்தினாலே ஏதோ திருமணத்துக்கான தோஷம் கழிப்பதற்காக மட்டுமே இந்த மக்கள் வந்து போயிட்டு வராங்க. அந்த மாதிரி போகாமல் சிவபெருமான் நினைத்து அங்கே போய் வழிபட்டிங்கன்னா நிச்சயமாக சிவனோட அருளும் ஆசியும் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு அதிசயம் அற்புதம் நடந்த இடம்.
கண்ணப்பர் தோன்றிய இடம். அவர் அங்கே தான் வந்து அந்த அற்புதமான ஒரு விஷயம் வந்து நடந்தது. தன்னுடைய இறைவனுக்காக தன் கண்களையே அர்ப்பணித்த ஒரு ஸ்தலமும் அங்கே வந்து அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பஞ்சபூத லிங்கங்களில் வாயுவிற்கு அதிபதியான ஸ்தலம்தான் இந்த திருக்காளஹஸ்தி ஸ்தலம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, காளஹஸ்தினாலே ராகு கேது தோஷம் உள்ளவங்க மட்டும்தான் அங்கே போகணும். அங்கே போயிட்டு தோஷம் கழிப்பதற்காக மட்டுமே தான் மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க. அதுக்காக மட்டும் இல்லாமல் சிவனை வந்து வழிபடுவதற்கு ஒரு சிறந்த இடமும் கூட. சிவபெருமான் முழு சக்தியோடு அங்கே வந்து வீற்றிருக்காரு. அற்புதமான நிகழ்வு நடந்த இடம், நிறைய அதிசயம் நடந்த இடம் அந்த இடம். கண்டிப்பாக நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் கூட, சிவபக்தர்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையே என்னென்னா, பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களுக்கும் போயிட்டு வந்துடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களுக்கு போகணுங்கிற அந்த ஒரு பயணம் வந்து சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. ஏன்னா இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்ம வந்து பயணம் வந்து மேற்கொள்ளணும். நம்ம நாடு எவ்வளோ பெரிய நாடுங்கிறது நமக்கே தெரியும். இப்போ கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க கேதார்நாத்துக்கு போகணுன்னா நான்காயிரம் கிலோமீட்டரை கடந்து வந்து போகணும். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கிலோமீட்டர் போகணும். அது மட்டும் இல்லாமல் பல ஆயிரம் அடிகள் உயரத்துக்கு வந்து போய் ஏறி வந்து இந்த கடினமான மலைப்பாதையெல்லாம் வந்து ஏறி போகணும். இந்த மாதிரி தான் குஜராத்தில், மத்திய பிரதேசத்தில், அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது. நேற்றைய பதிவு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் எங்கெங்கே இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். பாகம் பத்தொம்போதில் பார்த்துருந்தோம். இப்படி இந்த பத்தொம்போது ஜோதிர்லிங்கங்களுக்கு போனோன்னா நம்ம வந்து எல்லாராலையும் வந்து முடியாது. உடல் ஒத்துழைக்கணும், அப்புறம் வந்து போயிட்டு வரதுக்கான அந்த பயண செலவு, இது மட்டும் இல்லாமல் இந்த மெட்டீரியல் லைஃப்பில் நம்ம இவ்வளோ கோயில்களுக்கு போகணுன்னா பணம் இருந்தும் வந்து நிறைய பேரால் போக முடியாது. ஏன்னா வந்து அவங்கவுங்க வேலை இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் முயற்சி செய்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இந்த ஐந்து திவ்ய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்துடலாம். பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்துடலாம். அதனால் கண்டிப்பாக பஞ்சபூத லிங்கங்கள் அமைந்துள்ள இந்த பஞ்சபூத ஸ்தலத்திற்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. சிவபெருமானோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய.